ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆவடி முத்து ஆவடி முத்து பிரியா ப்ரமோட்டர்ஸ் வந்து நான் பேசுகிறேன். இது வந்து இப்போ ஒரு காலி இடம் ஒன்று பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பட்டாபிராம். பட்டாபிராம் வந்து ஒரு ஃப்ரிட்ஜு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு பைக் போகிற ரோடு எடுத்து பாருங்கள். இதுதான் கரெக்டாக மெயின் ரோடு. கரெக்டாக இங்கேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் ஒரு காலி இடம், ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த இருக்கு பாருங்கள், காலி இடம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. காலி இடம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பாருங்கள். ஒரு ஆயிரம் ஆயிரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்கிறாங்க, பேசலாம். பட்டா லேண்டு, ஆன்லைன் பட்டா இருக்குது பார்த்துங்க. இது ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது, ரெண்டு பக்கம் ரோடு இது பாருங்கள். ஆயிரம் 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 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். மொத்தம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுனாலும் எடுத்துக்கலாம். ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுபா. இதுதான் ரோடு. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு ரோடு, இது ஒரு ரோடு. நடந்து போகலாம். உங்களுக்கு அந்த ரோடு அந்த இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நான் டி எம்டிஹெச் ரோடு. இந்த இடத்துல இந்த ரோடு ஒன்று இருக்குது, இந்த ரோடு ஒன்று பாருங்கள். இது ஒரு ரோடு இருக்குது. இதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்ரு போனாலே மெயின் ரோடு. இந்த பார்த்தீங்களா, இதில் மெயின் ரோடு போனீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்ரு இருக்குது. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஆயிரம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக பிரித்து வச்சுருக்கு. உங்களுக்கு வேணுன்னா பார்த்து எடுத்துக்கலாம். மெயின் இந்த பார்த்தீங்களா, அந்த main road building main road டச்சில் இருக்குது. ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, பேசலாம். உங்களுக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டும் எடுக்கலாம், ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டும் எடுக்கலாம். பாருங்கள்.